அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel R M Cookings and Vlogs. என்னடா இவன் ஆர்எம் குக்கிங்ஸ் அண்ட் விளாக்ஸ்னு குக்கிங்ஸ்ன்ற பேரை வச்சுட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்காதீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்ட விஷயங்கள் தான், இப்போ கேட்கல. ஒரு ஆரம்ப கட்டங்கள்ல நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆன புதுசாக நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்னேன், உங்கள் எவ்வளோ நீங்கள் இன்கம், ஃபர்ஸ்ட் இன்கம் எவ்வளோ வாங்குனீங்க, எப்படி மானிட்டைஸ் ஆச்சு, எந்த வீடியோ வந்து பாப்புலர் வீடியோவாக மாறிச்சு, யூடியூப் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துருக்குது, அதுக்கு என்ன சீக்ரெட் அப்படின்னு நிறைய ஆரம்பத்தில் கேட்டாங்க. பட் அப்போல்லாம் போடுறதுக்கான நேரம் கிடைக்கல. அதனால் இப்போ கொஞ்சம் டைம் கிடைக்கிறதால தினமும் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக தான் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி என்ன நம்ம விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு அவங்களோட எய்ம் என்னன்னா ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வரணும். ஏன்னா அந்த மாதிரி வந்தால் தான் ஒரு சேனல் வந்து ஒரு மானிட்டைசேஷன் ஆகும். அதிலிருந்து யூடியூப்லேருந்து அவருக்கு இன்கம் வரக்கூடிய ஒரு டார்கெட் என்னன்னா ஆயிரம் subscriber and four thousand watch hours. Long video publish பண்ணதுலேருந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கணும். இது ரெண்டும் ரீச் பண்ணாதான் வந்து யூடியூப்ல இருந்து உங்களுக்கு ஒரு இன்கம் வரும், மானிட்டைஸ் ஆகும் சேனல். அதனால சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணும்போது ஒரு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்காக ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு ஆயிரம் வந்தால் போதும், ஆயிரம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த அதாவது ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை பற்றி ஃபர்ஸ்ட் கவலைப்பட மாட்டாங்க. நானும் அப்படிதான் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு நான் எய்ம் பண்ணி வீடியோ போட்டே தவிர வாட்ச் ஹவர்ஸ் வரணும் அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் வந்து வாட்ச் ஹவர்ஸை பற்றி எனக்கு யோசனை பண்ண தோணுது. அப்படி ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஒரு சேனல் ஒரு ஒரு சேனலை போயிட்டு வீடியோ ஒரு சேனலை போய் அனலைஸ் பண்ணும்போது, அந்த சேனலை போய் விசிட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பார்க்குற விஷயம் சப்ஸ்கிரைபர் எவ்வளோ இருக்காங்க, எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்றத வச்சு தான் அது பெரிய சேனலா சின்ன சேனலான்றத நம்ம முடிவு பண்ணுவோம். அப்படி அதனால தான் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் நிறைய வரணும், அப்படி வியூஸ் போதோ இல்லையோ சப்ஸ்கிரைபர் நிறைய வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நான் நேற்று நைட்டு கூட ஒரு சிஸ்டர் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அஞ்சு வருஷம் ஆகுது நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி, தொடர்ச்சியாக வீடியோ ஒரு ஆறாயிரம் வீடியோவுக்கு மேலே நான் போட்டிருக்கேன். ஆனாலும் வந்து ஒரு எழுபத்தஞ்சுக்கே எழுபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் மேலே தாண்ட முடியல, அதே மாதிரி சேனலும் மானிட்டைஸ் ஆகலை அப்படின்னு ஒரு டெக் சேனலுக்கு லைவ்ல வந்து அவங்க ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. நான் அதை பார்த்து ரொம்ப கஷ்டமா, அஞ்சு வருஷம்ன்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால வந்து நம்ம சேனல்ல எப்படி வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அது எந்தெந்த வீடியோக்களும் அதிகமாக சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாக ஒரு சேனல்ல வந்து சப்ஸ்கிரைபர் அதிகமாக வர வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். நிறைய டெக் சேனல், அதுவும் மெயினாக இந்த தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டெக் சேனல் வந்து ஒரே ஒரு செட்டிங், இந்த செட்டிங் மட்டும் பண்ணி பாருங்க, சப்ஸ்கிரைபர் எக்கச்சக்கமாக வந்துருவாங்க, வியூஸ் பயங்கரமாக போகும், உங்க சேனல் மானிட்டைஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்ப்நெயில் போட்டு உள்ள ஒரு சில விஷயங்கள் பேசியிருப்பாங்க. நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே யூடியூப் பத்தி தெரிஞ்சவங்களுக்கு அது வந்து ஒரு வெத்து வீடியோ அப்படின்னு தெரியும். அவர் சும்மா அவர் அவர் வந்து ஒரு வியூஸ் போகணும், எல்லாரும் வந்து பார்ப்பாங்கன்றதுக்காக போடப்பட்ட ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு உருப்படியான ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்க கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. ஒரு செட்டிங் போயிட்டு அட்ஜஸ்ட் பண்ணாக்கா சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும், வாட்ச் ஹவர்ஸ் வியூஸ் நிறைய போகும் அப்படின்னாக்கா எல்லாருமே செட்டிங்கை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு சம்பாதிச்சுட்டு போக வேண்டியதானே. ஒரு நூறு பேர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அதில் வந்து குறைஞ்சது ரெண்டு பேர் தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சேனல் மானிட்டைஸ் வரைக்கும் போறாங்க அப்படின்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஏதாவது செட்டிங்ஸ் நிஜமாவே இருந்ததுன்னா அந்த செட்டிங் போய் எல்லாரும் எனேபிள் பண்ணிட்டு வாட்ச் ஹவர்ஸும் சப்ஸ்கிரைபர் வர வச்சுட்டு போயிடலாமே, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும்? வீடியோ போடுறதை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி போட்டவங்க சில பேர் ரொம்ப வருத்தப்படுறாங்க, நான் யூடியூப் தான் நிறைய செலவு பண்றேன், ஆனால் சப்ஸ்கிரைபர் வரவே இல்லை, மானிட்டைஸ் ஆகலன்றதையும் பார்க்க முடியுது. ஸோ அந்த மானிட்டைஸ் ஆகிறதுக்கு இந்த சப்ஸ்கிரைபர் ஃபர்ஸ்ட் எப்படி அதிகமாக நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னாக்கா, நான் என்ன செஞ்சேன் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சொல்றேன். நானுமே வந்து பார்த்தீங்கன்னா சேனல் மானிட்டைஸ் ஆகணும் அப்படிங்கிறது செகண்ட் திங் தான். ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர் கொண்டு வரணும் அப்படின்னு தான் வீடியோ போட ஆரம்பிச்சேன். ஆரம்ப காலங்களில் வந்து பெருசாக ஒரு கண்டென்ட் அந்த மாதிரிலாம் நாங்கள் போடவே இல்லை. வீடியோ ஆகட்டும், ஷார்ட்ஸ் ஆகட்டும், ஷார்ட்ஸ் மெயினாக ஷார்ட்ஸ் வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயங்கள். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கழனி காடு, ஒரு பறவைகள், ஒரு பனைமரம், அந்த மாதிரி ஒரு பழங்கள், காட்டில் கூடிய பழம், காய், அதெல்லாம் வந்து கண்ணுக்கு நமக்கு நல்ல விஷயங்கள் இதெல்லாம் கண்ணுக்கு தெரியுதோ அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய சேனல் ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வியூஸ் போகும். ஷார்ட்ஸ் நல்லா வியூஸ் போகுனாக்கா லட்சக்கணக்கில் கிடையாது, ஆயிரம் கணக்கில். ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ண உடனே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வியூஸ் கண்டிப்பாக போயிடும். அந்த மாதிரி எந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசுலேயே வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஷார்ட்ஸ் வியூஸ் போக ஆரம்பிக்குதோ கண்டிப்பாக அந்த சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சில பேர் ஸ்டார்ட் பண்ண உடனே ரெண்டு மாதம் மூணு மாசமா வீடியோ போடுவாங்க, no use no views no வியூஸ்ன்னு காமிச்சிட்டே இருக்கும். என்னென்னமோ செட்டிங் பண்ணி எல்லாம் பக்காவா பக்காவா பேனர் போட்டிருப்பாங்க, பக்காவா தம்ப்நெயில் வச்சிருப்பாங்க, பக்காவா டைட்டில் கொடுத்துருப்பாங்க, நல்ல கண்டென்ட்டாக இருக்கும், நல்ல டேக்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. இருந்துமே வந்து அவங்களுக்கு வியூஸ் போகாது. அது என்ன காரணன்றதை இன்னொரு வீடியோவில் நம்ம பேசுவோம். அந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் வந்து நான் எப்படி நிறைய பேர் கொண்டு வந்தேன் அப்படின்னாக்கா, ஆரம்ப கண்ணு என்ன சொன்ன மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து போகும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு வியூஸ் போகும், ரெண்டாயிரம் வியூஸ் போனாவே ஒரு அஞ்சு பேர் மூணு பேர் ரெண்டு பேர் வந்து சப்ஸ்கிரைப் வருவாங்க. நான் சப்ஸ்கிரைப் பார்த்துட்டே இருப்பேன் எந்த வீடியோக்கு அதிகமாக வராங்க அப்படின்ற. இன்னொரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னன்னா, நம்ம சேனலுக்கு ஆரம்ப கட்டங்களில் ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து நம்முடைய இசைஞானி இளையராஜா சம்பாதிச்சு கொடுத்ததுதான். ஏன்னா அவருடைய பாடல் பாடல்களை வந்து எதுவுமே செய்ய மாட்டார். அவருடைய பாட்டு ஏற்கனவே வந்து யூடியூப்ல ஷார்ட்ஸ்ல வந்து இருக்கும். அந்த பாட்டை எடுத்துக்குவேன், அந்த இசைஞானியோட அந்த ஃபேஸை வந்து ஸ்க்ரீன்ல வச்சிருவோம், ஒரு பாட்டை போட்டு விட்டுருவோம், அவ்வளவுதான், வேற எதுவுமே பண்ண மாட்டேன். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து சப்ஸ்கிரைபர் பன்னெண்டு பதினஞ்சு இருபதுன்னு ஒரு ஷார்ட்ஸ் ஒரு முப்பது செகண்ட் ஷார்ட்ஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஒரே ஒரு ஷார்ட்ஸுக்கு, இசைஞானியோட ஷார்ட்ஸுக்கு நாலாயிரம் சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்காங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் ஃபர்ஸ்ட் ஆரம்பங்கள்லாம் போடும்போது மூவாயிரம் வியூஸ் போகும், நாலாயிரம் அதிகமான வியூஸ் போன ஷார்ட்ஸே வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இசைஞானியோட ஒரு ஷார்ட்ஸ் தான். அந்த வகையில் வந்து ஆரம்ப கட்டங்களில் ஒரு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு காரணமாக இருந்தது இசைஞானி இளையராஜாவுடைய பாடல்கள் தான். நான் கண்டினியூவாக போட்டுகிட்டே இருந்தேன். ஒரு இருபது இருபதாயிரம் முப்பதாயிரம் சப்ஸ்கிரைப் வர வரைக்கும் அந்த இசைஞானியோட பாட்டை நான் போட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர் வந்து ஆட்டோமேட்டிக்காக திவ்யா, தீபா அவங்கெல்லாம் உள்ளே கொண்டு வரும்போது நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுட்டாங்க. என்னையும் அறியாமல் ஒரு கட்டத்தில் ஒரு நாளில் ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர், ஒரே நாளில் மூவாயிரம் பேர், நாலாயிரம் பேர்லாம் சப்ஸ்கிரைபர் வர மாதிரியான வீடியோக்கெல்லாம் இருக்கு நம்ம சேனல்ல. இதுல வந்து ஒட்டுமொத்தமா இப்படிதான் ஒரு சேனல் நம்ம ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபரை எய்ம் பண்ணணும். சப்ஸ்கிரைபர் எய்ம் பண்ணணும்னாக்கா நம்ம எந்த மற்ற சேனல்ல போய் பாருங்க. மற்ற சேனல் போய் பார்த்தாக்கா கம்மியான வீடியோ போட்டிருப்பாங்க, ஆனா சப்ஸ்கிரைபர் நிறைய இருப்பாங்க. ஒரு நூறு வீடியோ தான் போட்டிருப்பாங்க, ஒரு லேக் சப்ஸ்கிரைபர் மேல இருப்பாங்க. அவங்க வீடியோ எல்லாம் போய் பாருங்க, என்ன வீடியோ போட்டிருக்காங்க, வீடியோ அதிகமா போட்டிருக்காங்களா, ஷார்ட்ஸ் அதிகமா போட்டிருக்காங்களா. எந்த ஒரு சேனல்ல ஷார்ட்ஸ் அதிகமா போட்டிருக்காங்களோ அந்த சேனலோட சப்ஸ்கிரைபர் தான் அதிகமா இருப்பாங்க. ஏன்னா வீடியோ மட்டுமே போட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஷார்ட்ஸ் வந்து இப்போ ரெண்டு வருஷம் தான் ஆகுது ஷார்ட்ஸ் யூடியூப்ல கொண்டு வந்து. அதுக்கு முன்னாடி தான் வந்து வெறும் லாங் வீடியோ தான், அதனால அவ்வளோ சப்ஸ்கிரைபர்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் லாங் வீடியோ மட்டுமே போட்டு மில்லியன் கணக்காக சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மக்களுக்கு ஒரு உதவி, ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அந்த வகையில நம்ம சேனல்ல எந்த ஒரு வீடியோவுக்கு அதிகமான சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க அப்படின்றதான் நான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ரெண்டு ஷார்ட்ஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு லட்சம், ஒரு கோடி தொடப்போகுது, ஒரு தொண்ணூத்தோரு லட்சம் வியூஸ் போயிருக்கும். ஒரு திவ்யா ஒரு ஷார்ட்ஸ், இன்னும் ஒரு திவ்யா ஒரு ஷார்ட்ஸ் ஒரு தொண்ணூறு லட்சம் வியூஸ் போயிருக்கும். அதெல்லாமே இந்த தொண்ணூத்தி ஒரு லட்சம் போன வியூஸுக்கு இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் தான். அந்த மாதிரி தொண்ணூறு லட்சம் போன வியூஸுக்கு இருபத்தாறாயிரம் சப்ஸ்கிரைபர் தான். ஆனால் திவ்யாவோட ஒரு எண்பத்தோரு லட்சம் வியூஸ் போயிருக்கும். அந்த வியூஸ் தொண்ணூத்தி எண்பத்தி ஒரு எண்பத்தி ஒரு லட்சம் வியூஸ் போன ஒரு வீடியோ ஷார்ட்ஸுக்கு, ஒரு முப்பது செகண்ட் ஷார்ட்ஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்திருக்காங்க சப்ஸ்கிரைபர். தொண்ணூத்தி மூணாயிரத்தி சில்லற இன்னும் வியூஸ் போயிட்டு இருக்கு, சப்ஸ்கிரைப் வந்துட்டே இருக்காங்க. அந்த ஒரு ஷார்ட்ஸுக்கு மட்டுமே தொண்ணூத்தி ரெண்டாயிரம் பேர் வந்திருக்காங்க. ஆனா என்னாலே நம்ப முடியல. எந்த வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்ப கட்டங்கள்ல திவ்யாவோட வீடியோ எல்லாம் போடும்போது சில பேர், ஒரு பத்து பேருக்கு ஒருத்தர் வந்து இந்த பொண்ணு நரிக்குறவர் பொண்ணே கிடையாது, இது வந்து டிராமா, சும்மா யூடியூபுக்காக வியூஸ் போகணும், பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக இவங்க ஏதோ ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு தமிழ் பொண்ணு, மெயினா நரிக்குற ஒரு பெண்ணு கிடையாது அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. முதல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் பேச ஆரம்பிச்ச உடனே அது அந்த அவர் சொல்றாரு இல்லையா, அவருக்கு வந்து நிறைய பேர் ரிப்ளை பண்ணிருக்காங்க, ஆமா ஆமா ஆமான்ட்டு. அது வந்து அந்த கட்டங்கள்ல ஒரு சேனல்ல இன்னொரு சேனல்ல இன்னொரு பொண்ணு, சாதாரண நம்ம நம்ம மாதிரி ஒரு தமிழ்கார பொண்ணை வந்து குருவிக்கார பொண்ணு அப்படின்ட்டு பில்டப் பண்ணி நிறைய வீடியோ போட ஆரம்பிச்சாங்க. அது ஃபேக்கான ஒரு கண்டென்ட்டு, அந்த பொண்ணு நரிக்குறவரே இல்லை அப்படின்றது தெரிய வரும்போது அந்த டைம்ல தான் திவ்யா வந்து நான் இன்டர்வியூ பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த பொண்ணு வந்து குருவிக்கார பொண்ணு கிடையாது, நரிக்குறவர் பொண்ணு கிடையாது, சும்மா டிராமா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, எப்படா இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், உண்மையிலேயே நம்ம வந்து இந்த பொண்ணு நரிக்குறவர் பெண்ணு தான் நம்ம ப்ரூவ் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது. சரி, என்னதான் நீங்க கு- குருவிக்கார பெண்ணா கெட்டப் போட்டாலும் வேஷம் போட்டாலும் அவங்க லாங்குவேஜ் வந்து யாராலையும் பேச முடியாது, யாராலையும் கத்துக்கிட்டோ இல்லை தெரிஞ்சுட்டோ சரளமெல்லாம் பேசிட முடியாது இல்லையா? சரி, இந்த ஒரு விஷயம் வந்து நான் கையில எடுத்துட்டேன். சரி, நரிக்குறவர் பெண்ணு அப்படின்னு நிரூபிக்கணும்னாக்கா அவங்க லாங்குவேஜ், நரிக்குறவர் லாங்குவேஜ் வந்து ரொம்ப கஷ்டம். அது எழுத்து எழுத முடியாது, பேச தான் முடியும். ரொம்பவே கஷ்டம், கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். சரி, அதை வந்து நம்ம திவ்யா நல்லா பேசுவாங்க. எல்லாருமே நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் எல்லாருக்குமே வந்து அவங்க தாய்மொழி நல்லா பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி திவ்யா கிட்ட போயிட்டு நம்ம அவங்கள வந்து அவங்க மொழி அவங்க லாங்குவேஜ் பேசினா ஓரளவு மக்கள் நம்புவாங்க, ஓரளவுக்கு இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புவாங்க அப்படின்ட்டு என்ன பண்ண ஒரு நாள் போனேன். போயிட்டு ஒரு ஒரு அது வந்து ஒரு ஷார்ட்ஸாக எடுத்தேன். இந்த மாதிரி திவ்யா நீங்க பார்த்து நம்ம சேனலை போய் பாருங்க, அது இருக்கும். அஹ் மூணாவது வீடியோவா இருக்கும் அது. பாப்புலர் வீடியோவில் மூணாவதா வந்து எண்பத்தோரு லட்சம் எண்பத்தோரு லட்சம் வியூஸ் போயிருக்கும். அந்த வீடியோ எடுக்கும்போது நான் போய் கேட்டேன், இந்த மாதிரி திவ்யா நம்ம வீடியோவில் நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய லைக் பண்றாங்க, நிறைய கமெண்ட் பண்றாங்க. அதில் வந்து குறிப்பா சில பேர் வந்து நீ வந்து நரிக்குற ஒரு பெண்ணே இல்லை, ஒரு யூடியூப்புக்காக சும்மா டிராமா பண்றீங்க, பொய் சொல்றீங்க, இந்த மாதிரிலாம் ஏமாத்தாதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, ப்ளீஸ் அவாய்ட் பண்ணுங்க, வீடியோ ஸ்டாப் பண்ணுங்க, இனிமேல் போடாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கம்மா அப்படின்னு. இல்லை நான் சரி நான் என்னென்ன பண்றது, நான் அது என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னாங்க. சரி சரி நம்ம ப்ரூவ் பண்ணி ஆகணும், எனக்கா வந்து ப்ரூவ் பண்ணலனாக்கா திருப்பி வந்து ம், நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம அவங்க சொன்னது உண்மை மாதிரி ஆயிடும். அதனால நம்ம உங்க லாங்குவேஜ் நீங்க வந்து தமிழ் பொண்ணு தான், சும்மா கெட்ட நரிக்குற ஒரு பெண்ணு மாதிரி நீங்க வேஷம் போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் வந்து வராது, புரியுதா? அதனால உங்க லாங்குவேஜ் உங்க குருவிக்கார பாஷையை வந்து கொஞ்சம் பேசி காமி, அப்பதான் மக்கள் நம்புவாங்க அப்படின்னு. அதே மாதிரி அந்த திவ்யா அந்த ஒரு வீடியோவில் அவங்க பாஷை அவங்க லாங்குவேஜை பேசியிருப்பாங்க. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் அவங்க பேசியிருப்பாங்க. பேசிட்டு ஆஹ் நான் வந்து நிறைய பேர் கு- குருவிக்கார பொண்ணு இல்லை அப்படிங்கிறீங்க, நான் வந்து குருவிக்கார பொண்ணு தான், எங்க வீட்டை பார்த்தா தெரியலையா, எங்க மக்களை பார்த்தா தெரியலையா அப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க லாங்குவேஜ் அதே அதே தமிழ்ல பேசுனது அவங்க மொழியில பேசுவாங்க. பேசி அந்த ஒரு வீடியோ வந்து காலையில பேசின வீடியோ உடனே ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் நான் பப்ளிஷ் பண்ணிட்டேன். நைட்ல தான் ஷார்ட்ஸ் போடுவேன். அந்த வீடியோ வந்து உடனே போட்டேன். சரி, இது வந்து நம்ம தாமதிக்க கூடாது, உடனே போட்டேன்னா அந்த ஷார்ட்ஸை வந்து எடிட் பண்ணி அப்போ ஒரு பன்னெண்டு மணிக்கே போட்டேன். பன்னெண்டு மணிக்கு போட்டு நான் எப்பவுமே உடனே போட்டு பார்க்க மாட்டேன் ஷார்ட்ஸ்லாம். ஆரம்பத்துல வந்து ஷார்ட்ஸ் போட்டா பார்த்துட்டே இருப்பேன் எவ்வளவு வியூஸ் போகுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வீடியோ போட்டு ஒரு அரை மணி நேரம் கொடுத்து தான் பார்ப்போம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ட்டு. அந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணிட்டு அரை மணி நேரம் பொறுத்து போய் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபதாயிரம் வியூஸ் போயிருது அந்த ஒரு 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 அரை மணி நேரத்துல. அதுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பதாயிரம் வியூஸ் போன சப்ஸ் போன வியூஸ்க்கே வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது முந்நூறு சப்ஸ்கிரைபர்.
அதுக்கப்புறம் டக்கு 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 டக்குன்னு காலைல தூங்கி எழுந்து பார்க்கும்போது ஒரு மூணு லட்சம் வியூஸ் போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன் எம், ரெண்டு நாள்ல ஒன் எம் போயிடுச்சு. அப்புறம் ரெண்டு எம், மூணு எம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எட்டு எம்மும் போயிருக்கு. எட்டு எம்மும் சேர்த்தாப்புல எவ்வளோ சப்ஸ்கிரைபர்னா தொண்ணூற்றி மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இது வரைக்கும் வந்திருக்காங்க அந்த ஒரு ஷார்ட்ஸுக்கே. அதுதான் வந்து அதிகப்படியான நம்ம ஒரு நாலரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா அந்த ஒரு ஷார்ட்ஸுக்கு வந்த சப்ஸ்கிரைபரே வந்து ஒரு லட்சம் பேர். அதுதான் வந்து இப்பவும் அதிகமான சப்ஸ்கிரைபர் வந்த வீடியோனாக்கா அந்த திவ்யாவோட நான் நரிக்குறவர் பெண் இல்லை அப்படின்ற டைட்டிலில் போட்ட ஒரு ஷார்ட்ஸ் தான் வந்து நம்ம சேனலில் பாப்புலர் ஷார்ட்ஸாக இருக்குது. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்ததுமே வந்து அந்த வீடியோவுக்கு தான். அதை விட குறைவு தான் மற்ற இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் ஒரு ஷார்ட்ஸ் வந்திருக்காங்க தீபா. அதே தீபாவுக்கு இன்னொரு இருபத்தாறாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. இன்னொரு தீபா தீபா திவ்யாவோட வீடியோவுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வந்திருக்காங்க. அந்த மாதிரி பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் நிறைய ஷார்ட்ஸ் வந்திருக்காங்க. அதிகப்படியாக வந்தது இந்த திவ்யாவோட அந்த நான் நிறைய போட்ட ஒரு ஷார்ட்ஸ் தான் வந்து ஒரு லட்சம் பேர் நெருங்க போறாங்க. தொண்ணூத்தி மூணாயிரம் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி சில்லற இது வரைக்கும் வந்திருக்கு சப்ஸ்கிரைபர். அதே மாதிரி நீங்க என்ன காரணம்னா, ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு விஷயத்திலிருந்து ஒரு கண்டென்ட்டா ஒரு விஷயம் சூஸ் பண்றீங்கன்னா அது சம்பந்தமாவே வீடியோ போட்டோம்னா தான் சேனல் சீக்கிரமா டெவலப் ஆகும், நிறைய வியூஸ் போகும், சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வருவாங்க. நீங்க டக்குன்னு கண்டென்ட்டை மாத்தினீங்கன்னா இப்போ கூட பாருங்க, நான் அந்த பேசுற வீடியோ எவ்வளவு வியூஸ் போகும்னு எனக்கே தெரியாது. ஏன்னா நாலு நாலரை லட்சம் பேர் இருக்காங்க. ஓ குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் வியூஸாவது போகக்கூடாதா? நாலரை லட்சம் பேர்ல ஒரு பத்தாயிரம் பேரா பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா அந்த மாதிரி கிடையாதுங்க. நாலரை லட்சம் பேர் இருந்தாலும் அவ்வளோ பேரும் பார்க்க மாட்டாங்க. யூடியூப் யாருக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுதோ அவங்க தான் பார்க்க முடியும். யாரெல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி உங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணியிருந்தா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு போயிடும். ஆனா வெறும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு போகாது. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தொடர்ந்து நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டே இருந்தா போகும். சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க வீடியோ பார்த்துட்டு, அதுக்கப்புறம் நம்ம சே நம்ம சேனலை பார்க்கவே மாட்டாங்க. நம்ம ஷார்ட்ஸ் வந்தாலும் தள்ளி விட்டு போவாங்க. அப்படின்னாக்கா ரெண்டு முறை நம்ம சேனலை தள்ளி விட்டாங்க பார்க்காம மூணாவது முறை அவங்களுக்கு வந்து யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணாது. அதுதான் விஷயம். நிறைய சப்ஸ்கிரைபர் இருந்தால் நிறைய வியூஸ் போகும், நிறைய பணம் வரும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நம்ம வியூஸ் போக வைக்கிறது நம்ம ஒரே கண்டென்ட்டா போட்டுட்டே வந்தா ஆட்டோமேட்டிக்கா அது வியூஸ் போயிட்டே இருக்கும். யாரெல்லாம் பார்க்குறாங்கன்னு தெரியும், அவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். டக்குன்னு கண்டென்ட்டை மாற்றும் போது இதுக்கு முன்னாடி நான் பேசின வீடியோக்கெல்லாம் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல, முந்நூறு நானூறு வியூஸ் தான் போகும். அது காரணம் இதுதான். நான் ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி யாச்சும் பேசி பேசி போட்டிருந்தா நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும், நிறைய வியூஸ் கிடைக்கும். இப்போதான் கொஞ்ச நாளாக பேசுறதுக்காக அந்த வீடியோ வந்து வியூஸ் நிறைய போயிருக்காது. இந்த வீடியோவும் எவ்வளோ வியூஸ் போகுன்றது எனக்கு தெரியாது. ஸோ இந்த வகையில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலுக்கு அதிகமான சப்ஸ்கிரைபர் வந்து எந்த ஷார்ட்ஸுக்கு வந்திருக்காங்கன்றது பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். முன்னாடி கேட்ட விஷயங்கள் தான் நான் இப்போ கொடுத்துட்ருக்கேன். அப்போ வந்து பேச முடியல, பேசுறதுக்கான சுச்சுவேஷன் அமையலை. இனி அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் வந்து நான் போடுவேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பார்க்குறீங்க. நம்ம சேனல் அனலிஸ்டிக்ஸ் போய் பார்த்தா, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கம்மியான பேர் தான் பார்த்துருக்கீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வியூஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். அடுத்தடுத்து நல்ல ஒரு பயனுள்ள தகவலை வந்து நான் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கோங்க. மெயினாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பட் டெவலப் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.